உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
நீங்க வந்து இப்ப பேசிடுறீங்க, ஜாதகம், ஜோசியம், கணக்கு, சயின்ஸ் எல்லாம் நம்ம பேசிடுறோம், நம்ம சொல்லி வைக்கிறோம். ஆனா இனிமே வர ஜெனரேஷனுக்கு அது புரியுமா புரியாதா, அவங்க எடுத்துப்பாங்களா எடுத்துக்க மாட்டாங்களான்றது தெரியல. அது எப்படி நீங்க சொல்ல போறீங்க, சொல்லி புரிய வைக்க போறீங்க அவங்களுக்கு?
தெய்வ நம்பிக்கைன்னு ஒன்று. என்னதான் சேட் ஜிபிடியில் போட்டாலும் கருமாரி அம்மன் போட்டால் என்ன வரும்? ஒரு படத்தை ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணதை காமிக்கும்.
ஆமா
கருமாரி அம்மன் கிட்ட இருக்கிற அந்த அருளை காமிக்குமா? அது எப்படி காமிக்கும்? அதே மாதிரி தான் அதில் சொல்கிற ஜோதிடமும் நம்ம பாரம்பரிய ஜோதிடத்துலேருந்து எப்படி நம்ம கணக்கு பண்ணி ஒரு விஷயத்தை ப்ரெடிக்ஷனாக சொல்கிறோமோ, இது ரெண்டுத்துக்கும் உண்டான வித்தியாசம்.
சொல்றேன்.
இப்ப நமக்கு வந்து வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்னு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி அதுக்கான பரிகாரத்தை தேடி ஓடுறோம். இப்ப நான் பரிகாரம் செஞ்சுட்டேன், என்னோட ஜாதகத்துல கட்டத்துல இருக்க கிரகங்கள் எல்லாம் மாறிடுமா அப்படின்னா மாறுமா சார்?
இப்போது சிம்பிளாக ஒரு விஷயமா, பிறக்கும்போது ஒரு தசா புக்தின்னு இருக்கும். தசை ஆனும்போது தசா புக்தின்னா ஜாதகத்தில் இருக்க தசா புக்தி இல்லை. தசைன்னா தசை, உடல் திசை. புக்தினா நம்மளுடைய புக்தி.
இதுதான் தசா புக்தி.
இதுதான் தசா புக்தி. இந்த உடலும் மனமும் எப்படி வேலை செய்யுதுன்றதுதான் தசா புக்தியை. அப்போ சனி வந்து ஒரு சரியான இடத்துல இல்லாமல் ஒரு பாதகமான இடத்துல இருக்காருன்னா ஜாதகரன் புக்தி பொறாமை, போட்டி பொறாமைன்ற விஷயத்துல மாறப்போது. நீ அதனால மாட்டி நீ தேவையில்லாமல் அவனை பார்த்து பொறாமைப்படுறான் போட்டி போடுறான் ஓடி போய் மாட்டாதரா அப்படின்றது தான் ஜோதிடமே.
அந்த பூ பாத்தீங்கன்னா பேச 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 அப்படியே வளருது, அப்படியே வளர்ந்து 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 கீழே வருது. நான் பேசிட்டே இருக்கேன். எனக்கு ஆனா ஒரு ஏதோ ஒரு தெரியுது, என்னமோ என்னவோ சம்திங் என்னவோ நடக்குது. ஆனா இப்படி வளர்ந்துகிட்டே வருது. அப்ப வந்து சத்தியம் எங்க அம்மா வந்து பதில் சொல்றா, இந்த வருஷம் அவளுக்கு குழந்தை பிறக்கும்ன்றது. கரெக்டா 48 டேஸ்ல இந்த குழந்தை எனக்கு ஃபோன் பண்ணுது, ஆண்டி நீங்க வேண்டது நடந்துச்சு ஆண்டி. ஒண்ணு வந்து நீட் எக்ஸாம்க்கு வந்து என்னை வந்து பார்க்கணும், நீங்க வேண்டிக்கோங்கம்மான்னாங்க. நான் வந்து தைரியம் மட்டும் சொன்னேன், நீட்டு தானேம்மா, இன்னைக்கு போச்சுன்னா நாளைக்குன்னு பாருங்க, ஆனா தைரியத்தை என்னைக்கு விடாதீங்க, உனக்காக நான் வேண்டிக்கிறேன்னு வேண்டினேன். அந்த அம்மா நீட்ல அந்த குழந்தை பாஸ் ஆயிடுச்சு. அதாவது ரொம்ப ரேர் பீப்புள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி தோணுச்சு குபேரனை வந்து எல்லாரும் வீட்டுக்கு கொண்டு போய் பூஜை பண்ணி இந்த மாதிரி? ஏன்னா இது ஒரு பெரிய விசேஷம். நீங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இப்ப எல்லாரும் அவங்கவுங்க சாமியை தூக்கிட்டு வெளியே வராங்க. இது முத முதல்ல உங்களுக்கு எப்படி தோணுச்சு குபேரனை கொண்டு வந்து எல்லாரும் வீட்டுக்கு கொடுக்கணும்? ஏன்னா எல்லாம் யாருமே கருவறையில இருந்து தூக்கிட்டு போற மாட்டாங்க. ஆனா நீங்க அதை பத்தி கவலையப்படுறது இல்லை. அதாவது சென்னை மட்டும் இல்ல, ஆந்திரா போறீங்க, பெங்களூர் போறீங்க, எல்லாம் விட்டா நீங்க வெளிநாட்டுல கூட கொண்டு போய் எந்த பண்ணியும் நல்லா பாருங்க பாருங்க, இவ்வளவு விஷயம் பண்ணிருக்கீங்க.
இல்லை வெளிநாட்டில் பண்ணியிருக்கேன்.
இந்த எண்ணங்களே வந்து பெரிய விஷயம். இது வந்து உங்க கட்டத்துல இருக்கா, நீங்க இந்த மாதிரி இவ்வளவு பிராட் மைண்டடா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு? அதே மாதிரி முத முதல்ல உங்களுக்கு எப்படி தோணுச்சு இந்த குபேரனை கொண்டு எல்லார் வீட்லயும் உட்காந்து பூஜை பண்ணணும் அப்படின்னுட்டு?
இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தோம். கோயிலுக்கு ஆரம்பிச்சு ஒரு 1 இயர் கழிச்சு ஒருத்தர்கிட்ட போய் பிரசாதம் கொடுத்தோம். அப்போ அவங்க வீட்டில் வயசான அப்பா அம்மா இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, முன்னாடிலாம் உங்கள் கோயிலுக்கு அடிக்கடி வந்துட்டே இருப்போங்க, இப்போ எங்களால் எங்கே வர முடியுது, உடம்பு சரியா ஒத்துழைக்க மாட்டேங்குது, இல்லைன்னா எங்களுக்கு ரொம்ப ஆசை, பக்கத்துல இருந்தா நாங்கள் அடிக்கடி வருவோம், சாமியை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை, சரி பரவாயில்ல பிரசாதம் கொடுத்தீங்களே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. அப்பதான் யோசிச்சேன், சரி உற்சவமூர்த்தி கல்யாணம் பண்ணிட்டு குறிப்பிட்ட காலங்கள் வெளியே வரலான்னு ஐதீகம் சொல்லுது. இப்ப கேரளாலாம் பாத்தீங்கன்னா உற்சவமூர்த்தி வெளியே வரும்பொழுது ரொம்ப பவர் உண்டுன்னு மூலவருக்கு அந்த நேரத்துல எதுவும் சரியா பண்ண மாட்டாங்க. ஏன்னா உற்சவருக்கு தான் பவர்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட காலங்கள் வெளியே வரலாம். ஏன் வெளியே வரலாம்னா நடக்க முடியாதவங்க, வயசானவங்க, அவங்களாம் சாமியை தரிசனம் பண்ணா அவங்களுக்காக அந்த உற்சவர் வெளியே வரலாம். அப்படி அந்த உற்சவர் வெளியே வரும் பொழுது மூலவரை விட அந்த உற்சவருக்கு தான் பவர்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வெளியே எடுத்துட்டு போகலாமேன்னு முடிவு பண்ணி சாமிகிட்ட எதா இருந்தாலும் அரைக்காசம் மட்டும் உத்தரவு கேட்போம். இந்த அரைக்காசம்மன் நீ நினைக்கிற மாதிரி கிடையவே கிடையாது. 108 அம்மனுக்கு வைக்கலாமா வைக்கலாமான்னு 3 வருஷம் உத்தரவு கேட்டு 3ஆவது வருஷம் தான் சம்மதம் கொடுத்தாங்க. அதே மாதிரி சுவாமி வெளியே எடுத்துட்டு போகும்போது நவராத்திரியில மகாலட்சுமி எடுத்துட்டு போயிட்டே இருந்தோம். ஜூலை ஆகஸ்ட்ல குபேரர் வருவார் வெளியே, நவராத்திரியில மகாலட்சுமி மட்டும் வெளியே வரும். அப்ப ரொம்ப பேர் அரைக்காசம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த நல்லா செய்யறாங்களே செய்யறாங்களே என்ன நினைச்சோம், சக்தி அம்சம் தானே, அரைக்காசம்மன் உற்சவ மூர்த்தியை நவராத்திரிக்கு எடுத்துட்டு போலாமே, ஆனா இந்த அம்மாட்ட உத்தரவு கேட்காம எடுத்துட்டு போக முடியாதுன்னு சீட்டு போட்டுக்கிட்டே இருக்கோம். 2 வருஷம் போட்டோம், சம்மதம் இல்லை சார். 3ஆவது வருஷம் என்ன வேண்டுதுன்னு கேட்டா, போன இடத்துல வந்து முதல் மரியாதை உனக்கு தான், ஃபர்ஸ்ட் பூஜை உனக்கு தான் பண்ணுவோம், போற்றி உனக்கு தான் படிப்போம், அதுக்கப்புறம் தான் பிள்ளையார் பூஜை சங்கல்ப பூஜை எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டு சம்மதம் வந்துச்சு. அதனாலதான் என்ன பண்ணுவோம், நவராத்திரில அரைக்காசம்மன் உற்சவ மூர்த்தி எடுத்துட்டு வச்ச ஒட்டி 108 அம்மன் போற்றி படிக்க ஆரம்பிச்சிருவோம். மதுரை மீனாட்சி அம்மனை போற்றி, காஞ்சி காமாட்சி போற்றி படிச்சுட்டு தான் அப்புறம் பிள்ளையார் பூஜை சங்கல்ப பூஜை பண்ணுவோம். இப்போ குபேர பூஜை எல்லாம் பண்ணும்போது நீங்க பிள்ளையார் பூஜை பண்ணி சங்கல்ப பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் ப்ரொசீஜர் வரும். அம்மன் பூஜையை பொறுத்தளவு அது வருவோம். அது நம்ம வந்து அம்மன் வந்து என்னது நினைக்கிறது, அம்மன் வந்து ஒரு நம்மளை ஒரு இது பண்றாங்க, இவன் நம்மளை எப்படியா இருந்தாலும் நம்மளை கொண்டு போகணும்னு பாக்குறானா அப்படி, புரியுதுங்களா? அம்மா வந்து நம்ம அம்மா மாதிரி சொல்லுவோம்ல, அதெல்லாம் அம்மா என் தாய். தாய் என்ன பண்ணுவாங்க, உரிமையா வந்து கொடுக்கவும் செய்வாங்க, தப்பு செஞ்சா கண்டிக்கவும் செய்வாங்க. அந்த இடத்துல தான் அவங்க இருக்காங்க. அதனால இவனுக்கு எந்த அளவுக்கு 2 வருஷம் விட்டாங்க, 3ஆவது வருஷம் விட்டோடு தான் சரி இப்படி உத்தரவு கொடுத்தோம் சரி பண்ணுன்னு சொல்லிட்டு போனட்டு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். முதல்ல அவங்க பேரை சொல்றோம், ஏன்னா முதல்ல அது கரெக்டு தானே, யாராவது முன்னுரிமை யாரு? ஸோ அம்மா தான் முன்னுரிமை, அவங்கள நிறுத்தி தான் அவங்க வர்றோம்.
எப்படி ராஜராஜ சோழனுக்கு வாராகி அம்மாவோ அந்த மாதிரி உங்களுக்கு அரைக்காசம்மான்னு சொல்லலாம்.
ஸோ அரைக்காசம்மா, ஆமா அரைக்காசம்மா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. ஸோ விஜய்
ஆக்சுவலி இது வந்து பிரகதாம்பால புதுக்கோட்டையில இருந்தா, இப்ப வந்து அங்கேயும் பேரை மாத்திட்டாங்க அரைக்காசு அம்மன் சொல்லிட்டு.
அங்கே அரைக்காசம் மாத்திட்டாங்க. ஆக்சுவலாக ரொம்ப நாளாக இங்கே பிரகதாம்பாள் பிரகதாம்பாள் தான் இருந்தது. பட் இங்கே தான் அரைக்காசம்மன் பேர் வச்சு முத முதல்ல கட்டப்பட்ட ஆலயம் இதுதான். பட் அவங்க முதல்ல அவங்க அரைக்காசம்மன் பேரே போட்டிருக்க மாட்டாங்க. பட் இப்போ அவங்களும் அதை அரைக்காசம்மன்னு மாத்திட்டாங்க. ஸோ அந்த அம்மனுக்கு வந்து நல்ல நல்ல சக்தி இருக்குன்னு தினமும் டெய்லி 2 பேர் வந்து விதவிதமா எழுதுறாங்க. ஆற்றுல குளிச்சுட்டு போனதை தொலைஞ்சதை எடுத்தாங்க, கார்ல தொலைச்சதை எடுத்தாங்க, ஃப்ளைட்ல எடுத்தாங்க, அப்படி பீச்சில் தொலைஞ்சதை எடுத்தாங்க, அப்படிலாம் எழுதுறாங்க. அந்த மாதிரி தொலைந்தது மட்டும் பொருட்கள் மட்டும் இல்லை, அவங்களோட சந்தோஷங்கள், வாழ்க்கைகள், நிறைய விஷயங்களை சொல்லலாம். திருமண பாக்கியம், ரொம்ப நாள் என் குழந்தை வேணுங்க, குழந்தை வேணுங்க, அதுதான் எனக்கு இழந்தது, குழந்தை பாக்கியம், இழந்த பாக்கியத்தை எனக்கு கொடுக்கணும், அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுத்தாங்க. இழந்தது எல்லாமே ஒருத்தர் தான் சொல்லுறேன். ஒருத்தர் வந்து வேண்டிட்டு போனாராம், நான் வந்து நீங்க இவ்வளோலாம் சொல்றீங்கல்ல, 2 பேர் கூட வந்தாங்க, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு, ஹஸ்பண்டுக்கு ஒரு நம்பிக்கை கிடையாது. நான் சொன்ன கதைகள்லாம் கேட்டுக்கிட்டாரு. கேட்டுட்டு போயிட்டு என்ன பண்றாரு, ஒரு வாரத்துல எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி நான் அம்மனுக்கு வந்து ஒரு பட்டு புடவை எடுத்து வச்சிருக்கேன். 21,000 ரூபாய்க்கு பட்டு புடவை. அப்படி என்னடா ரொம்ப ஒரு சாமி அவ்வளோ நம்பிக்கையா கும்பிடலையே. சரி வாங்க சார் வாங்க, வர வெள்ளிக்கிழமை வாங்கினேன். புடவை எடுத்து சாத்திட்டே இருக்கேன்னு சொல்றாரு. நீங்க சொன்னீங்க இழந்ததெல்லாம் கொடுப்பாங்கன்னு சொன்னீங்கல்ல, நான் என்ன தெரியுமா வேண்டுனேன், என் தூக்கத்தை இழந்தேன், என் தூக்கத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி கார்ல போயிட்டே இருக்கும்போது பின்னாடி போகும்போது தூங்கிக்கிட்டே போயிட்டேன். அப்புறம் நான் மாயாஜால் போனேன். மாயாஜால் போய் என் கார் கீயை மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப நேரம் தேடினேன், எனக்கு ஸ்ட்ரைக் ஆகல. அப்புறம் திடீர்னு நீங்க ஞாபகம் வந்தீங்க. வந்து அரைக்காசம்மன் சொன்னாரு, அரைக்காசம்மனை வேண்டி அரைக்காசம்மனுக்கு காய் இதுக்கு சாவி எடுத்து கொடுத்துருவியா அப்படின்னு வேண்டுறேன். டக்குன்னு செக்யூரிட்டி கொண்டு வந்து ஒரு சாவியை கையில கொடுக்குறான். இந்த கீ யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க, உங்களோடதா பாருங்கன்னு சொல்றான். இப்படி ஒரு வாரத்துல மேஜிக் மாதிரி எனக்கு 3 முறை நடந்தது. என்னோட டேட் ஆஃப் பர்த் வந்து 21, எனக்கு வயசு 37. ஆனா இதுவரை எந்த சாமிக்கும் போய் நான் டைரக்டா புடவை எடுக்கல. இந்த அரைக்காசம்மனுக்கு தான் முத முதல்ல 21,000 ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்து வந்து சாத்தியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி இழந்ததை நம்ம எந்த மாதிரிலாம் வேண்டுறோமோ அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து அமைதியை இழந்துட்டேன், சந்தோஷத்தை இழந்துட்டேன், புரியுதுங்களா? எல்லாமே இழந்தது தானே, தூக்கத்தை இழந்துட்டேன். அது மாதிரி எந்த மாதிரி பொருட்கள் மட்டும் இல்லை, எந்த இழந்தாலும் வேணுனாலும் அவன் நம்பிக்கையோட வேண்டும் போது, சும்மா எல்லாரும் சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு அது என்ன, அது நடக்காது. இங்கே ஆக்சுவலாக செவ்வாய் வெள்ளி ஞாயிறு வந்து அமாவாசைக்கு பிரசன்ன சீட்டு மாதிரி பார்ப்போம். ஏன் சீட்டு பார்ப்போம்னு கேட்டீங்கன்னா, விஜயநகர பேரரசு மன்னருடைய வழிநடத்தக்கூடிய தெய்வம். விஜயநகர பேரரசு மன்னருக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் இந்த அம்மன் கிட்ட தான் போய் கேட்பாராம். அப்போ ஒரு தடவை பிரிட்டிஷ் சமஸ்தானம் போர் தொடுக்கும் பொழுது நான் போர் தொடுக்கட்டுமா விட்டு கொடுக்கட்டு போகட்டுமா கேட்கும்போது நீ விட்டு கொடுத்து போன்னு சீட்டு வந்துச்சான். விட்டு கொடுத்து போகும்போது சமஸ்தானமே சந்தோஷப்பட்டு நீனே இந்த சமஸ்தானத்தை ஆளுன்னு போயிட்டாங்களாம். அதனாலதான் எதா இருந்தாலும் நம்மகிட்ட நாங்கள் உத்தரவு கேட்டு தான் நாங்கள் எங்கள் பர்சனல் விஷயங்களுக்கு உத்தரவு கேட்போம். பப்ளிக்கும் வந்தால் செவ்வாய் வெள்ளி ஞாயிறு கேட்பாங்க. ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க லவ் மேரேஜ் கிறிஸ்டின்ஸும் அவங்களும் வந்தாங்க, 2 பேரும் வந்தாங்க. சாமி நம்பிக்கை 2 பேருக்குமே உண்டு. பட் ஹஸ்பண்ட் முதல் நம்பிக்கை வந்து சீட் எடுத்து படிச்சு பார்த்துட்டாரு. அப்புறம் ஒய்ஃப் சொன்னாங்க, நானும் எடுக்கட்டுமான்னு ஒரு கிண்டலாக கேட்டாங்க. நீ எடுக்கிறேன் எடுக்கிற விஷயம் சும்மா எடுக்கிறேன் நானும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷீட் எடுத்து படிச்சாங்க. படிச்சு பார்த்துட்டு உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்லி வந்துச்சு. படிச்சு பார்த்து நான் நல்லா தானே எங்குதான் அவங்க நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டாங்க. வந்துட்டு குபேரங்குள்ள போய் நாங்கள் சுக்கிரன்ட்ட பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க கன்னத்துல ரேஷஸ் வர ஆரம்பிக்குது. அவங்க நல்லா ஃபேராக இருப்பாங்களா, திடீர்னு பார்த்தீங்கன்னா எப்பயோ உள்ளது வந்து அலர்ஜி வரும்ல, அது மாதிரி தடிப்பு தடிப்பா தடிப்பா இங்கேருந்து அங்கே போகிறதுக்குள்ளேயும் நான் அப்படியே பூஜை பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது, நான் கொஞ்ச நேரத்தை கவனிச்சிட்டேன். அப்புறம் அவங்க நம்மளா கேட்கக்கூடாது. பூஜை முடிச்சுட்டு வந்தோடனே ஹஸ்பண்ட் சொல்றாரு, திடீர்னு அவங்களுக்கு முன்னாடி வந்தது சார் பிரச்சனை, இப்போ எப்படின்னு தெரியல, திடீர்னு மறுபடியும் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் சொன்னேன், நீங்க அம்மனை வந்து ஒரு விளையாட்டுத்தனமா நினைச்சீங்கல்ல, அவங்க ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒன்றும் இல்லை, நீங்க அடுத்த தடவை வந்து குளிர வச்சு ஒரு அபிஷேகம் பண்ணி புடவை சாத்துங்க, வேண்டிக்கங்க, சரியா வந்துடும்னு சொல்லிட்டு. சார் அப்படி நல்லா வேண்டிட்டு சுத்தி வந்து குபேர பூஜை பண்ணிட்டு மறுபடியும் சாப்பிட உட்காந்தாங்க. அந்த ரேஷஸ் போயிருச்சு.
அம்மா உங்ககிட்ட எனக்கு ஒரு கேள்வி. என்ன அப்படின்னா, நம்ம வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருக்கோம். நீங்க அம்மன் கிட்ட வந்து இன்னும் நெருங்க ஆரம்பிக்கிறீங்க. முன்ன விட இப்ப நிறைய நெருக்கம் வந்துருச்சு உங்களுக்கு. நீங்க சொல்றதெல்லாம் பலிக்க ஆரம்பிக்குது, வாக்கு பலிதம் நடக்க ஆரம்பிக்குது. இந்த வாக்கு பலிதம் நடக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி தோணுது? அம்மா நீ என்னை ஏத்துக்கிட்டியா அப்படின்னு தோணுதா? ஐயோ எனக்கு இது பயமா இருக்கு அப்படின்னு தோணுதா?
அம்மா என்னை ஏத்துக்கிட்டது வந்து கண்ணார எனக்கு எனக்கு விஷன் தெரியறது பயங்கரமா. பட் எத்தனை பேர் நம்புவாங்க? இப்ப ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு எங்க பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேருக்கு வந்து ரொம்ப வருஷமா ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவ வந்து சொன்னா, பாவமா ரொம்ப கஷ்டப்படுறாமா, ஒரு ஒரு வாட்டி இது மாதிரி இதாயிடுதுமா அப்படின்னு. அப்படியா பாப்பா, நான் இந்த வருஷம் நான் எங்க அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன், நிச்சயமா நல்லதா குழந்தை பெத்து எடுப்பா பாரு அப்படின்னு. நான் வந்து மனசார வேண்டுவேன். நான் வந்து ஒரு 3:30 மணிக்கு வந்து நானும் எங்க அம்மாவும் பேசிப்போம். என்ன பண்ற, ஏது பண்ற, இன்னைக்கு என்ன சமையல் தெரியுமா, குட் மார்னிங்ல இருந்து குட் நைட் வரைக்கும் நேத்து என்ன பண்ணேன், நாளைக்கு என்ன பண்ண போற, நாளைக்கு அதே விடுமா இன்னைக்கு. அதாவது ஒரு ஒரு பெத்த தாயை விட ஒரு ஜாஸ்தியான ஒரு அக்கறையில் நானும் எங்க கருமாரியும் பேசிப்போம். அப்ப வந்து சடனா எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆகும், ஐயோ நம்ம இப்ப இவளுக்காக வேண்டிக்கணுமே, அம்மா அம்மா உனக்கு தெரியுமா, பாவம் 2 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்மா, சின்ன பிள்ளை தானே, அவ எவ்வளவு ஆசைப்படுறா, கேட்டா கொடுக்க மாட்டியா நீனு அப்படின்னு அவகிட்ட பேசுறேன் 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 பேசுறேன். எங்க வீட்டுல வந்து நான் எப்பவுமே இப்ப நீங்க வந்தீங்கன்னா எனக்கு பூ வாங்கி கொடுத்தீங்கன்னா முதல்ல எங்க அம்மாக்கு தான் போடுவேன். எங்க அம்மாக்கு போட்டு முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில நான் எடுத்து வச்சுப்பேன். அந்த பூ பாத்தீங்கன்னா பேச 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 அப்படியே வளருது, அப்படியே வளர்ந்து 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 கீழே வருது. நான் பேசிட்டே இருக்கேன், எனக்கு ஆனா ஒரு ஏதோ ஒரு தெரியுது, என்னவோ சம்திங் என்னவோ நடக்குது, ஆனா இப்படி வளர்ந்துகிட்டே வருது. அப்ப வந்து சத்தியம் எங்க அம்மா வந்து பதில் சொல்றா, இந்த வருஷம் அவளுக்கு குழந்தை பிறக்கும்ன்றது. நான் காலையில எந்திரிச்சு என் பொண்ணு 7 மணிக்கு வீட்டுக்கு வர, நம்ம மிக்கி நான் வந்து வேண்டிக்கிட்டேன், நிச்சயமா இந்த வருஷம் பாரு அவ வந்து பாப்பா வந்துருண்டி அவளுக்குன்னு. அவங்க நம்ப மாட்டாங்க, இந்த காலத்து பிள்ளைங்க இல்லையா, போமா அப்படின்ட்டு போயிட்டா. ஒரு கரெக்டா ஒரு 48 டேஸ்க்கு அப்புறமா அந்த குழந்தைக்கு நான் அதுக்கு நடுவுல ஃபோன் பண்ணி இவன் நம்ப மாட்டாளேன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி, நீ கவலைப்படாதம்மா, உனக்கு இந்த வருஷம் கண்டிப்பா நீ பாப்பா வந்து பாப்ப, நான் வந்து அந்த குழந்தைய வந்து நான் பாப்பேன் பாரு, கொஞ்சம் வேணும்னா. அவளுக்கு கொஞ்சம் நம்பிக்கை, நம்பிக்கை தானே குழந்தைங்களுக்கு. ஐயோ thank you aunty thank you அப்படின்னு சொன்னா கரெக்டா 48 டேஸ்ல இந்த குழந்தை எனக்கு ஃபோன் பண்ணுது, ஆண்டி நீங்க வேண்டது நடந்துச்சு ஆண்டி. நான் சொன்னேன், நீங்க யார்கிட்டயும் சொல்லாத பாப்பா, நீ அப்படியே இது பண்ணிக்கோ, ஒரு 5 மாசம் கழிச்சு நீ சொல்லு, எனக்கிட்ட கூட இனி சொல்லாதுன்னுட்டு அடுத்த நாள் எங்க அம்மா கிட்ட போய் அப்படியே நிக்கிறேன், அழுகுறேன், அப்படியே கண்ணுல இருந்து தண்ணி கொட்டுது. அப்ப என்னன்னா அம்மா வந்து நான் சொல்றதை கேக்குறா, என்னோட பேச்ச கேக்குறா, உனக்கு என்ன வேணும். இந்த இன்ஸ்டால பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு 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 பொண்ணு வந்து நீட் எக்ஸாம்க்கு வந்து என்னை வந்து பார்க்கணும், நீங்க வேண்டிக்கோங்கம்மான்னாங்க. நான் வந்து தைரியம் மட்டும் சொன்னேன், நீட்டு தானேம்மா, இன்னைக்கு போச்சுன்னா நாளைக்குன்னு பாருங்க, ஆனா தைரியத்தை என்னைக்கும் விடாதீங்க, உனக்காக நான் வேண்டிக்கிறேன்னு வேண்டினேன். அந்த அம்மா நீட்ல அந்த குழந்தை பாஸ் ஆயிடுச்சு. அப்ப அவங்க வந்து நான் ஏதோ ஒரு ஊர்ல இருக்காங்க. அப்ப வந்து அம்மா நான் எப்படியாவது வந்து உங்களை சந்திக்கணும். நான் சொன்னேன், இங்கம்மா எத்தனை பேர் வந்து என்னை சந்திச்சீங்கன்னா அது சரியா வராது, நான் நிச்சயமா நான் முதல் நாள் நைட் வந்து இன்ஸ்டா ஃபுல்லா பார்ப்பேன், யார் யாருக்கு என்ன வேணும்லாம் கேட்டுட்டு எல்லாரும் பேரும் எனக்கு ஞாபகத்துக்கு வராது, எனக்கு குறிப்பிட்ட பேர் வரும். அந்த அந்த ஞாபகம் அவ யாருக்கு பண்ணணும்னு நினைக்கிறாலும் அந்த பேர் மட்டும் ஞாபகம் வரும். அடுத்த நாள் காலையில நான் பூஜையில நான் சொல்லுவேன், அம்மா அவளுக்கு அவங்களுக்கு பண்ணுங்க, இது பண்ணுங்க, இது பண்ணுங்க, இது பண்ணுங்க அப்படின்னுட்டு. அந்த குழந்தை நீட் பாஸ் ஆகி எம்பிபிஎஸ் கிடைச்சிருச்சு அவங்களுக்கு.
அவங்க 3 நாளா என்னோட அட்ரஸை தேடுறாங்களாம், என்னை பார்க்க வரணும்னு. அப்புறம் நான் வந்து அம்மா 3 நாள் எப்படியாவது உங்களை ஒரு நாள் பார்க்கணும்னு சொன்னேன். தயவு செஞ்சு என்னை வந்து பெருசா கொண்டு போயிடாதீங்க, நான் ரொம்ப சாதாரணம், எப்பவுமே ஒரு பவர் இருக்கு, உங்களுக்காக நான் வேணா நிச்சயமா நடக்கும். இப்ப இவர் வந்து அவருக்காக வேண்டுறாரு, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் பார்க்கணும். அப்ப வந்து அந்த வேண்டுதல் வந்து கடவுள் பயங்கரமா ஈஸியா கேட்பாரு. சோ நான் மத்தவங்களுக்காக வேண்டுறது வந்து நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க, கிட்ட வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க, தூரமா இருங்க, உங்களுக்காக நான் வேண்டுறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து விஷன் தெரியுதுன்னு சொல்றேன்னே, நிறைய மேட்டர் எனக்கு வாழ்க்கையில வந்து இப்ப நான் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே எனக்கு அதை பார்த்து கொஞ்சம் பயமாவும் இருக்கு. ஆமா, ஏன்னா என் பிள்ளைங்க வந்து நீ சாமியெல்லாம் ஆக வேணாம், ஆசாமியாவே இருந்தா போறோம் அப்படின்றாங்க. ஏன்னா இந்த காலத்து பிள்ளைங்க குருஜி, நான் அப்படியே ஒரு கிட்ட ஒரு கொஸ்டினும் கேட்டுடுறேன். நீங்க வந்து இப்ப பேசிடுறீங்க, ஜாதகம், ஜோசியம், கணக்கு, சயின்ஸ் எல்லாம் நம்ம பேசிடுறோம், நம்ம சொல்லி வைக்கிறோம். ஆனா இனிமே வர ஜென்ரேஷனுக்கு அது புரியுமா புரியாதா, அவங்க எடுத்துப்பாங்களா எடுத்துக்க மாட்டாங்களான்றது தெரியல. அது எப்படி நீங்க சொல்ல போறீங்க, சொல்லி புரிய வைக்க போறீங்க உங்களுக்கு?
இப்போ இருக்க குழந்தைங்க, என்னுடைய பிள்ளைகளையும் சேர்த்து நான் சொல்கிறேன். எடுத்தோடனே ஏஐ இருக்குது, சாட் ஜிபிடி இருக்குது, அதில் date of birth, time of birth போட்டால் வந்துடும். அதில் இருக்குது ரைட்டு. பட் ஏற்கனவே வந்து ஃபிக்ஸ் பண்ண ஒரு விஷயத்தை தான் அது கொடுக்கும். எந்த அளவுக்கு கொடுக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? என்னதான் இருந்தாலும் நம்ம மனிதனுடைய ஒரு கண்டுபிடிப்புன்னு ஒன்று இருக்குது. அது தெய்வ நம்பிக்கைன்னு ஒன்று. என்னதான் சாட் ஜிபிடியில் போட்டாலும் கருமாரி அம்மன் போட்டால் என்ன வரும்? ஒரு படத்தை ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணதை காமிக்கும். கருமாரி அம்மன் கிட்ட இருக்கிற அந்த அருளை காமிக்குமா? அது எப்படி காமிக்கும்? அப்போ அதுதான் ஒரே ஒரு சின்ன உதாரணம். சாட் ஜிபிடியில் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. கருமாரியம்மன் போட்டால் ஃபோட்டோவை காமிக்கும், கருமாரியம்மன் யாருன்னா காமிச்சிடும். அவங்களுடைய அருள், அவங்களுடைய அருள் வாக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிற நிறைய நடக்குது அப்படின்ற விஷயம். இது எப்படி வாக்கு கொடுத்துன்னு சொல்லுமா அது? அதே மாதிரி தான் அதில் சொல்கிற ஜோதிடமும் நம்ம பாரம்பரிய ஜோதிடத்துலேருந்து எப்படி நம்ம கணக்கு பண்ணி ஒரு விஷயத்தை ப்ரெடிக்ஷனாக சொல்கிறோமோ, இது ரெண்டுத்துக்கும் உண்டான வித்தியாசம். ஸோ இந்த காலத்து பசங்க கண்டிப்பாக ஜோதிடம்ன்ற விஷயத்த, அதுவும் பாரம்பரிய ஜோதிடம்ன்ற விஷயத்த கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு பார்ட்னாச்சும் அவங்க வாழ்க்கையை சரி பண்ணிக்கிறதுக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
சூப்பர், தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு என்னுடைய கருத்து.
ஆமாம், தெரிஞ்சுப்பாங்க, தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, ஏன்னா அவங்கள வழி நடத்துறதுக்கே அது பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நிச்சயமா இப்ப வந்து நிறைய இப்ப யூடியூப்ஸ் நம்ம சொல்றோம், நிறைய நல்ல விஷயங்கள் கத்துக் கொடுக்குது. நிறைய பேர் அதை பார்த்து நல்லதா வந்து இப்ப நிறைய எந்த கோயில் பார்த்தாலும் பாருங்களேன், அப்படி நிரம்பி வழியுது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்ப வந்து இது வந்து எவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்ணுது. நமக்கு அடுத்த ஜென்ரேஷனும் இப்பவே வந்து விரதம் இருக்கிறாங்க. இந்த சஷ்டிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல் பிள்ளைங்க விரதம் இருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையிலேயே வந்து ஒரு மிராக்கல் தான். பசங்களை வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணுது. இன்னும் அவங்களுக்கு டீட்டெயிலா இந்த ப்ரிடிக்ஷன் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா இன்னும் நல்லா இருப்பாங்க.
கரெக்ட். சார், எனக்கு ஒரு கேள்வி சார். இப்ப நமக்கு வந்து வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்னு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி அதுக்கான பரிகாரத்தை தேடி ஓடுறோம். இப்ப நான் பரிகாரம் செஞ்சுட்டேன், என்னோட ஜாதகத்துல கட்டத்துல இருக்க கிரகங்கள் எல்லாம் மாறிடுமா அப்படின்னா மாறுமா சார்?
கிரகங்கள் எப்படி மாறும்? கிரகங்கள் பிறக்கும்போது இருக்கிற ஸ்கிரீன்ஷாட் தானே. இப்போ சிம்பிளா ஒரு விஷயமா, பிறக்கும்போது ஒரு தசா புக்தின்னு இருக்கும். தசை அன்னும்போது தசா புக்தின்னா ஜாதகத்துல இருக்க தசா புக்தி இல்லை. தசைன்னா தசை, உடல் திசை. புக்தின்னா நம்மளுடைய புக்தி.
இதுதான் தசா புக்தி.
இதுதான் தசாபுக்தி. இந்த உடலும் மனமும் எப்படி வேலை செய்யுதுன்றது தான் தசாபுக்தியே. இந்த உடல் இந்த நேரத்துல நல்லா இருக்குமா, இல்லை உடம்பு சரியில்லாம போகுமா? என்னுடைய புக்தி தெய்வ வழியா போகுமா, இல்லை வேற ரூட்ல போகுமா? இப்போ இது வந்து வேற ரூட்ல போகும், உஷாராயிரு சொல்றது தான் ஜோதிடம் ப்ரெடிக்ஷன். அதே நேரத்துல இந்த கிரக சாரத்தை வாங்கியிருக்கு, ஸோ இது சம்பந்தமான ஒரு விஷயத்த நீ பண்ணாத, பண்ணுன்றது அவங்களுக்கே தெரியுமே. நான் எனக்கு எல்லாமே தெரியும் தான் இன்னைக்கு இருக்கவங்க உதவுங்கிறதுக்கு அப்புறம் தான் உன்னதத்துக்கு வர்றது. இப்போ இதை முன்கூட்டியே வந்து தசா புக்தி, இன்னைக்கு இந்த தசா புக்தி நடக்குது, இந்த புக்தி இந்த நாளில் முடிஞ்சிருது, அடுத்த புக்தி மாறுது. அடுத்த புக்தி மாறுதுன்னா ஜாதகத்துல புக்தி மாறல, ஜாதகரின் புத்தி மாறுது.
ம்.
ஜாதகரின் புத்தி மாறுது. இது வரைக்கும் வந்து வந்து வேற ஒரு தவறான பழக்கத்துல இருந்தாங்க. குரு புக்தி நல்ல ஒரு சாரத்துல இருக்காரு, ஸோ கோவிலுக்கு போறாருன்ற விஷயம் ஜாதகரின் புக்தி கோயிலுக்கு போற மாதிரி மாறுது. ஒருத்தர் கோயிலுக்கு போயிட்டே இருக்காரு, திடீர்னு ஜாதகரின் புக்தி அடுத்து வந்து வேற சனி புக்தி வருதுன்னு வச்சுங்களேன். அப்ப சனி வந்து ஒரு சரியான இடத்துல இல்லாம ஒரு பாதகமான இடத்துல இருக்காருன்னா ஜாதகரின் புக்தி பொறாமை, போட்டி பொறாமைன்ற விஷயத்துல மாறப்போகுது. நீ அதனால மாட்டி நீ தேவையில்லாம அவனை பார்த்து பொறாமைப்படுறான் போட்டி போடுறான் ஓடி போய் மாட்டாதடா அப்படின்றதுதான் ஜோதிடமே. இதுதான் தசா புக்தின்றது. ஆமாம்.